நாங்கள் தொடர்ந்து ஈக்விட்டி மார்க்கெட் பற்றியே பேசிட்டு இருக்கிறதுனால நாங்கள் ஒரு ஈக்விட்டி அட்வைசர் மட்டும் கிடையாது. நாங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ஒரு கிளைண்ட்டுக்கு என்ன வகையான அசட் கிளாஸஸ் தேவைப்படுதுங்கிறத பொறுத்தும், அவருடைய சிஏஜிஆர் ரெக்குயர்மெண்ட் என்னங்கிறத பொறுத்தும் அவருக்கான Portfolio construct பண்ணி கொடுக்குறது தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக எங்களோட வேலையே தவிர, தினம் காலையில் மார்க்கெட் என்ன ஆகும், நாளை காலையில் என்ன ஆகும்னு பார்க்குற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரி பிஸ்னஸ் வந்து நாங்கள் ரன் பண்ணலை. ஸோ பியூராக எங்களோட இன்பாக்ஸில் நிறைய பேர் வந்து எந்த கம்பெனி அடுத்த வருங்காலத்தில் வந்து அதிகமாக க்ரோத் இருக்கும், நீங்கள் கம்பெனி பேரை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. நாங்கள் அந்த மாதிரி சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறதில்ல. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை தெரிஞ்சுக்கணும்னா ரிசர்ச் அனலிஸ்ட் தான் இந்த மாதிரி டிப்ஸ் கொடுக்குற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருங்கிறது ஒரு கிளைண்ட்டுக்கான கஸ்டமைஸ்டு Portfolio உருவாக்கி கொடுக்குறதா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக எங்களோட ஜாபே தவிர டிப்ஸ் ப்ரொவைட் பண்ணுறது இல்லை.
மேலும் விவரங்களுக்கு எங்களது SEBI பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச்சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.